ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் பத்து ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். வாழ்க்கை என்பது தனது கிளைகள், இலைகள் மற்றும் பூக்களுடன் கூடிய மாயையின் ஒரு மரத்தை போன்றதாகும். உங்களது அனைத்து செயல்களையும் இறையார்ப்பணமாக செய்யும் போது இதை நீங்கள் இவ்வாறு உணர முடியும். உங்களது ஒவ்வொரு செயலையும் புனிதமான வழிபாடாக பண்படுத்துவதன் இந்த ரகசியத்தை அறியாமல் நீங்கள் ஏமாற்றத்தினாலும் துயரத்தினாலும் துன்பப்படுகிறீர்கள். தாவரத்தின் ஒவ்வொரு உயிர் அணுவின் வழியாக அதன் ஒவ்வொரு அங்கத்திற்கும் வெப்பமூட்டி வளர்க்கும் ஆதவனைப் போல இறைவனை காணுங்கள். அனைத்திலும் அவனை காணுங்கள். அனைத்தின் வழியாகவும் அவனை வழிபடுங்கள். ஏனெனில் அனைத்தும் அவனே ஆவான். தார்மீகமான எந்த செயலிலும் ஈடுபடுங்கள். அதனை பக்தியால் நிரப்புங்கள். எந்த செயலையும் புனிதப்படுத்துவது பக்தியே என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு துண்டு காகிதம் வெறும் குப்பைதான். ஆனால் அதில் ஒரு நற்சான்றிதழ் எழுதப்பட்டால் அதை நீங்கள் மதித்து பொக்கிஷமாக கருதுவீர்கள். அது வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான ஒரு அனுமதி சீட்டாகி விடுகிறது. உணர்வுகள் முக்கியமே அன்றி வெளிப்படையான படாடோபங்கள் அல்ல. உணர்வு முக்கியமே அன்றி செயல்பாடு அல்ல. தெய்வீக அருளமுதம், ஜனவரி பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு. அனைவரும் இறைவனது திருவுருவங்களே என்ற உணர்வை வளர்த்து கொண்டால் மட்டுமே உங்களது திருஷ்டி புனிதமடையும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.